ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஐடிகள் கிடைத்த ஜாக்பாட், இனி உலகத்தரமான வேலை நம் இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த H one B விசாவில் இந்த மாதிரி ஒன் லேக் ருப்பி பெனால்ட்டி கட்டணும், இல்லை ரினியூவல் பண்ணணும், இந்த மாதிரி சார்ஜஸ்லாம் பண்ணுறதால இந்த ஜாப்லாம் என்ன பண்ண போகிறாங்க, இந்தியாவுக்கு இது எப்படி வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க நெக்ஸ்ட்குள்ளே போகலாம். அட அதான்ப்பா, இதை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தால் நடக்க வேண்டியது தான். இந்த எண்ணம் இந்திய IT துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் இருக்கும். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை கொண்டு வர திட்டமிட்ட இந்த H one B visa கட்டுப்பாடு மற்றும் ஒரு லட்சம் கட்டணம் doller, அதாவது ஒரு லட்சம் டாலர்ஸ்னால் நம்ம இதில் கால்குலேட் பண்ணி பார்த்துக்காங்க. நம் நாட்டில் உள்ள ஜிசிசிகளுக்கு, அதாவது குளோபல் கேப்பபிலிட்டி சென்டருக்கு பெரிய திருப்புமுனையாக இருக்குன்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஒரு ஒரு லட்சம் doller கட்டணங்கிறது என்ன மாதிரியான இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இத்தனை காலமாக அமெரிக்க நிறுவனங்கள், குறிப்பாக கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்ற பெரிய டெக் நிறுவனங்களை குறைந்த செலவில் திறமையான இந்திய ஊழியர்களை H one B visa மூலம் பணியமர்த்திருக்கிறாங்க. ஆனால் விசா கட்டணத்தை அதிரடியாக ஒரு லட்சம் டாலராக உயர்த்தும் போது அமெரிக்க நிறுவனங்கள் அதிர்ந்திருக்கின்றன. யோசித்து பாருங்கள், ஒரு ஊழியருக்கு இவ்வளோ பெரிய தொகை ஆரம்பத்திலே முதலீடு செய்தால் அவர்களுக்கு அமெரிக்காவில் அதிக சம்பளம் கொடுக்க வேண்டும். இது நிறுவனங்களின் செலவுகளை கடுமையாக உயர்த்தும். அதன் விளைவாக அமெரிக்க நிறுவனங்கள் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்க தொடங்கியிருக்காங்க. என்ன கேட்குறாங்க உங்கள் கவர்மெண்ட் அப்படின்னா, அமெரிக்காவில் எ இவ்வளோ செலவு செஞ்சு வேலை செய்ய வைப்பதை விட அதை ஏன் வந்து திறமையாக செய்யும் இடத்துக்கே மாற்றக்கூடாது? Same like work from home concept, இல்லாட்டின்னா எங்கே கம்மியாக ரிசோர்ஸ் கிடைக்கிறாங்களோ அது அப்படி பார்த்திங்கன்னா இந்தியா தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ மேக் இன் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டாக வந்து இதை நம்ம பார்க்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எப்பயுமே ஒரு சேஞ்சஸ் நடக்குதுன்னா அது ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கும். இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. ஸோ இந்த திறமையான வேலை செய்யும் இடம் அது வேறு எதுவும் இல்லை, அது இந்தியாவை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இப்போதைக்கு சுமார் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஜிசிக்கள் வந்து எங்கே வருதுன்னு அப்படின்னு பார்த்துங்க, ஆயிரத்தி எழுநூறு கேபபிலிட்டி சென்டர் வந்து நடந்துகிட்ருக்கு. நிதி பணிகள் வந்து பார்த்திங்கன்னா finance முதல் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு வரை, சைபர் பாதுகாப்பு மற்றும் தயாரிப்பு வடிவமைப்பு வரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரிசர்ச் அண்ட் சென்டர், ஆர்என்டி, ஜிசிகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் அடக்கம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் சுமாராக வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு குரூப் இருக்காங்க. இந்த அமெரிக்க நிறுவனங்கள் இப்போது புதிய முடிவுகளை வந்து எடுக்க தொடங்கியிருக்காங்க. சரி, என்னென்ன விஷயம் என்ன எடுக்க பார்க்குறாங்கன்னா, H one B விசாக்களுக்கு காத்திருக்க வேண்டாம். ஒரு லட்சம் doller மற்றும் விசா நிச்சயமற்ற தன்மை சுமப்பதை விட பணியை நிரந்தரமாக இந்தியாவுக்கு மாற்றுறது தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். சரி, ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா இடமாற்றம். அதிநவீன வேலைகளின் இடமாற்றம்னா முன்பு போலவே டெக் சப்போர்ட் கம்பெனிகளை மட்டுமல்லாமல் இப்போது அதிக மதிப்புள்ள உயர் தொழில்நுட்பங்களையும் வந்து ஜிசிஎஸ்களுக்கு மாற்றுறது, கா தேர்ட் பார்ட்டி கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா லொக்கேஷனை மாற்றி விட்ருவாங்க. இதன் மூலம் நம்மளுக்கு அவுட் சோர்சிங் மையங்களாக இல்லாமல் உலகின் புத்தாக்க மையங்கள், அதாவது ஹப் ஆஃப் இனோவேஷன்களாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய சென்டர் உருவாகலாம், இல்லை ஏற்கனவே இருக்கவங்களோட டைப் ஆகலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். ஸோ அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவின் வேலை செய்யும் IT நிபுணர்களுக்கு அமெரிக்காவுக்கு செல்லாமலேயே உலகத்தரமான உயர்நிலை திட்டங்களில் வேலை செய்யும் வாய்ப்பு உருவாகும். அதுதான் நம்மளுடைய திறமைக்கு கிடைத்த அங்கீகாரம். இப்போ அவங்க வேலை செய்யலைனாக்கா அவங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவை. ஸோ அந்த வேலையை வந்து இந்தியாவிலேயே உருவாக்கி தரத்துக்கான ஆப்ஷன்ஸை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இதனால் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இன்னும் பல வேலைகள் இந்தியாவுக்கு வரும். இல்லைன்னா mexico வுக்கோ அல்லது canada வுக்கோ இல்லை அண்டை நாடுகளுக்கோ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் செல்லும்னு சொல்லி தொழில்நுட்ப வல்லுநர்கள் சொல்கிறாங்க. எனினும் அமெரிக்க வர்த்தக செயலர் ஹார்ட்வேர் லட்னிக் வந்து என்ன சொன்னார்னா, ஒன் லேக் doller கட்டணம் நடைமுறைக்கு வருவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுக்குள்ளே வந்து இந்த விசா நடைமுறைகளில் சில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை வந்து ஏற்படுத்தக்கூடும். இதனால் வந்து இந்த கடுமையான கொள்கைகள் வந்தோம்னா அமெரிக்க நிறுவனங்களின் சிந்தனை மாறிவிட்டது என்பது போல் யோசிக்கிறாங்க. விசா கொள்கைகள் கடுமையாவதும் நமக்கு ஒரு சவாலாக இருந்தாலும் அது நமது திறமையின் மீதும் ஜிசிசிகளின் மீதும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது ஒரு பெரிய வாய்ப்பாக தான் இதை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.